பாப்பா எனக்கு பட்டம் செய்தாங்க.
ஏழாம் கிடக்கு மேலே பாக்கு.
கட்டியாட்டு வெட்டுவேன்.
வாங்க வாங்க செய்தார்.
அந்த பையன்.
ஹலோ வணக்கம், நான் துசாந்த். இது வந்து thusha view. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பட்டம் கட்டியிருக்கோம். பட்டம் வந்து இந்த வேஸ்ட்டான பொருட்களை வச்சு வந்து எப்படி கட்ட பட்டம் வந்து கட்டுறேன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு கட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலர் வந்து பேப்பர் மற்ற மற்ற இதில் வந்து கட்டலாம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நாங்கள் வந்து வெறும் பொலித்தீன், இந்த வேஸ்ட்டாக போகிற பொலித்தீனை வச்சு தான் வந்து நாங்கள் வந்து இப்போ கட்டியிருக்கோம். இதில் மெயினாக நாங்கள் பாவிக்கக்கூடிய பொருளை பார்த்தீங்கன்னா ஈக்கிள் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஈக்கிள். நாங்கள் வந்து எங்கேயும் வந்து ஈக்கிள் வந்து வெட்டிக்கொள்ளலாம். இந்த தென்னை மரத்துலேயும் வந்து சின்ன தென்னை மரங்களையும் வந்து ஈக்கிள் வந்து வெட்டிக்கொள்ளலாம். அடுத்து வந்து வேஸ்ட்டான இந்த பொலித்தீன். மற்றது வந்து இந்த நான் வந்து செலோ டைப் வந்து இந்த விளங்குறதுக்காக இதை ஒட்டியிருக்கேன். இந்த செலோ டைப் தேவையில்லை. நான் நினைக்கிறேன் அந்த பத்து ரூபாயோட செலோ டைப்பே வந்து போதுமாக வந்து இருக்கும். மற்றது வந்து இந்த நூல் கட்ட கட்டாயம் வந்து நீங்கள் ஏற்றுறந்தா இந்த நூல் வந்து கட்டாயம் தேவை. இந்த நூலையும் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பட்டம் வந்து எப்படி வேஸ்ட்டான அந்த பொருட்களை வச்சு எப்படி வந்து நாங்கள் இந்த பட்டத்தை வந்து செய்யலாம்ன்றதை வந்து நான் வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். முதல்ல எப்படி பட்டம் கட்டுறேன்னு சொல்லி ஈக்கிளில் முதல் கட்டுவோம். கட்டிட்டு ஈக்கிளால் கட்டிட்டு பிறகு அந்த அதை வந்து எப்படி அட்டாச் பண்ணுறன்றதை பார்ப்போம்.
பம் பம்முங்க
பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல இங்கே பாருங்கள் அளவா ம்
அங்க கட்டி இந்த கட்டி உங்க பட்டம்
நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஈக்கிள் எடுத்துக்கொள்கிறோம். நாலு ஈக்கிளையும் வந்து ஒரே அளவு. இப்போ நமக்கு தேவையான சும்மா உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால் இப்போ லஞ்சிட்டுற அளவுக்கு எடுக்கிறோம்னா இந்த லஞ்சிட்டு அளந்து அந்த அளவுக்கு வந்து இதை வந்து கட் பண்ணி கொள்ள வேணும்.
இப்படி இப்ப வெட்டுவோமாப்பா. இப்படி வெட்டுனாதான் பட்டம் செய்யலாம்.
இந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த நான் உடைச்சிட்டேன். நாலு நாலு ஈக்கிள் எடுத்து முதல் உடையுங்க. உடைச்சிட்டிங்கன்னா நான் உதாரணத்துக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி இப்படி ஜூம் பண்ணிட்டு ஆ கிட்ட வா. இங்கே இப்படி வச்சு நான் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். நாலு எடுத்து கொண்டோம்டா உதாரணத்துக்கு இந்த இப்படி வச்சு காட்டிட்டு அடுத்தது வந்து இப்படி இப்படி ஒன்று இப்படி ஒன்று நாங்கள் இப்போ கட்ட போகிறோம்.
இந்த வட்டி போட்டு இப்படி வச்சு கட்டிட்டு
நீங்கள் ஈக்கிள் எடுத்துட்டு அதை வந்து எல்லாமே வந்து சரிசமனாக இருக்கான்றதை வந்து உறுதி பண்ணிக்கொள்ள வேணும். இந்த சரிசமனாக நாங்கள் எடுக்கிறோம் பாருங்க.
என்ன
எடுத்துட்டு இப்போ நாங்கள் லஞ்சிட்டில் கட்ட போகிற மாதிரி இருந்தால் இந்த லஞ்சிட்டுற அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த லஞ்சிட்டுற அளவுக்கு வந்து நாலு பக்கம் வந்து சமனாக இருக்க வேணும். எடுத்துட்டு இது அப்படி என்ன செய்ய போகிறோம், இந்த குறுக்கா பாருங்க, இந்த குறுக்கா வைக்கிறதுக்கு அதுக்கேற்றாற்போல் இங்கே பாருங்க ரெண்டு எடுக்க வேணும். அப்படி குறுக்கா எடுத்து அந்த அளவை எடுத்து நாங்கள் உடைச்சு கொள்வோம். பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்போ நாளையும் வச்சுட்டு ஓ பெருசுதானே. ம் சரி, இங்கே பா பார்த்தீங்கன்னா இந்த நாலு கண் நாலு மூளைக்கு வந்து நான் கட்ட வேணும். இப்போ பாருங்கள், இது ரெண்டையும் எடுத்துக்கொள்வோம். முதல் வந்து நல்லா பாருங்கள், இந்த இருக்கு இப்படி சுத்த வேணும். பிறகு இந்த இருக்கு இதுக்குள்ளால போட்டு இப்படி சுத்த வேணும்.
மாமா
மற்ற சைட்டுக்கு இந்த இப்படி சுத்த வேணும். முதல் பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றிருப்பீங்க, பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இப்படி. அப்போ ரெண்டு சைட்டாலேயும் சுற்றி கட்டினா தான் வந்து ஒன்றோட ஒன்று விலகாமல் வந்து பறக்க. இல்லாட்டி சில நேரங்களில் ஏறும்போதே உடையக்கூடிய சாத்தியம் வந்து அதிகமாக இருக்குது. அதால் வந்து நீங்கள் வந்து
அப்படியே வடிச்சு போயும் வெயிலுக்கு.
ஓ வெயிலுக்கு வந்து பிற்குழி சொன்னாலே பிஞ்சு போயிடும். காற்றுக்கு, வெயிலுக்கு இல்லாமல் காற்றுக்கு. ஆ ஓ நாங்கள் நல்லா டைட் பண்ணி கட்ட வேணும் இது.
காத்துக்கு பிரிஞ்சு போமா. எனக்கு சச்சி மாமா வாங்கி வரோம். அது மொக்கு காட்டு வடிச்சு போய் அது மொக்கு காட்டு பட்டாலும் உடைச்சிட்டு அதுக்கு
ஆ பிறகு என்ன இது நீங்கள் கத்துனீங்களா?
நான் காட்டணும்.
சரி, நாங்கள் இப்படி வடிவ நீட்டாக.
நான் காட்டுக்கணும். வடக்குலன் எந்த பெரிய கவடக்கையா பிள்ளைய பிடிக்க. உண்மையாதான் உண்மையாப்பா.
ஆ உண்மையாக தானே? ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாலு சைட்டும் சது சதுரமாக ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி சதுர பாட்டில் வந்து இதை நாங்கள் வந்து கட்டியிருக்கோம். இந்த சதுரத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து காற்றுல ஏற்றும் போது இங்கே பாருங்க, இப்படி இப்படி மடங்கக்கூடும். இந்த இப்படி இப்படி மடங்கக்கூடும். அதால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதுக்கு அதை அந்த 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 மடக்கிறத இல்லாமல் செய்கிறதுக்காக இங்கே பாருங்கள், குறுக்க நாங்கள் வந்து இப்படி வந்து கட்டியே ஆகணும். இப்போ பாருங்கள், நாங்கள் ஃபுல்லாக கட்டி காட்டுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் மற்றதை விட இது வந்து ஈஸி. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்படி கட்டிட்டு சதுரம் மாதிரி கட்டிட்டு பிறகு வந்து எங்களுக்கு தேவையான மேலே பேப்பரோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து முழுமையான பட்டம் கொண்டு வரும். இப்போ நாங்கள் வந்து இதில் தான் வால் கட்ட போகிறோம். இதான் வந்து தலையாக இருக்கும், இது வந்து வாலாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வளோ நான் நினைக்கிறேன். இந்த இப்படி பார்த்தீங்கன்னா பட்டம் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இது என்னடா வந்து சதுர மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க. இந்த இருக்குது பட்டம் வந்து நாங்கள் வந்து இப்படி தான் வந்து ஏற்றுறதுக்குரிய மாதிரி வழியை செய்வோம். இதை தூக்கி நம்ம வேறைய வச்சுட்டு இதுக்குரிய அளவெடுத்து இந்த வேஸ்டான ஏதோ எங்கே இருந்தாலும் சரி, ஓ வேஸ்டான இப்படி பொலித்தீன்கள் இருந்தால் அதை வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
அப்பா நான்
நான் வந்து பெரும்பாலும் லஞ்ச் திஞ்சு பாருங்கள், லஞ்சீட்டுக்கு தான் வந்து லஞ்சீட் வந்து செய்வோம், லஞ்சீட்டில் செய்வோம்னு தான் கொண்டு வந்தேன். இந்த அளவு பாருங்கள், இந்த இருக்குது. நாங்கள் இந்த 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 மூலையெல்லாம் பிடிச்சி கட்டி விட்டால் பட்டம் ரெடி ஆயிடும்.
கொடப்படி பிள்ளைய பாருங்க.
ஆனால் வேஸ்டான இதை பொலித்தீன்களை வச்சு நாங்கள் வந்து செய்வோம்.
ஓய்
என்ன நாங்கள் வந்து இந்த அளவு எடுத்துக்கொண்டால் எல்லாம் இந்த அளவு எடுத்துக்கொண்டு வெட்டுவோம். இதை வெட்டி இந்த பார்த்தீங்கன்னா உடைச்சி எடுத்துக்கொள்வோம். இந்த இருக்கு ஒரு துண்டு வந்து நாங்கள் வந்து எடுத்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா விளாங்க எடுத்துட்டு ம் பரவாயில்லை. அது பிஞ்சா நாங்கள் வந்து இதில் வந்து இப்போ இதானே பால் வந்து பால் இங்கே கட்டக்கொள்ள இது வந்து ஏறக்கொள்ள அந்த அளவு தாக்கம் வந்து செலுத்தாது இஞ்சி பிஞ்சு இருக்கிறதால. இதை நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், இந்த இருக்கு பாருங்க, இப்படி இப்படி வச்சு செலோ டைப் அடிப்போம். இந்த இருக்குது இந்த துண்டுக்கு வந்து செலோ டைப் அடிப்போம். அடித்து விட்டோம்னா சரி. இதை மடியுங்க, இந்த இருக்குது இதை மடிச்சிட்டு இந்த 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 லைன் நடுவை பிடிச்சிட்டு இப்படியும் மடிச்சிட்டு இப்படியும் மடியுங்க. மடிச்சிட்டு இந்த செலோ டைப்பை வந்து இப்படி இந்த இருக்குது இப்படி அடித்து விட்டிங்கன்னா ஓகே முடிஞ்சு. அதே மாதிரி நாலு சைட்டையும் வந்து நாங்கள் வந்து அடித்து கொண்டா சரி. இந்த முடிஞ்ச அளவுக்கு இதுக்குள்ளே இப்படி இப்படி கொஞ்சம் இதாக வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல இந்த காற்றுகள் வந்து இப்படி பிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்போ பேப்பரை விட நாங்கள் லஞ்ச் ஷீட்டில் செய்தால் இப்போ அப்படி பொலித்தீன் வழியை செய்தால் அதிகமாக வந்து இது பிடிக்கும், காற்று வந்து பிடிக்கக்குள்ள இன்னும் வந்து பட்டம் வந்து கூட எழும்பும். பட்டம் வந்து ரெடி ஆகிட்டு இனி வந்து இதுக்கு வந்து கட்டாயம் பால் ஒன்று வச்சு ஆகணும். ஏன் இதுக்கு பால் வைக்கிறோன்னு சொன்னால் இந்த பால் வந்து இப்படி தானே இப்படி வந்து நீட்டில் இப்படி இப்படி வைப்பாங்க. இப்படி வைக்கக்குள்ள இந்த பால் ஆட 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 தான் வந்து இந்த பட்டம் வந்து இப்படி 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 மேலே போகிறதுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு உறுதுணையாக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து இதில் வேஸ்ட்டான இந்த பாருங்கள், வேஸ்ட்டான துண்டுகளை வந்து வெட்டி எடுப்போம் அப்படியே பால் செய்கிறதுக்கு. இந்த இதில் இப்போ நாங்கள் வந்து இதில் வேஸ்ட்டான ஏதோ ஒரு துண்டு இப்போ வேஸ்ட்டாக இருக்கும் தானே, அந்த வேஸ்ட்டான துண்டை வந்து நாங்கள் வெட்டுவோம். ஒரு துண்டு வெட்டி எடுத்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு வெட்டி எடுத்துட்டோம். இதை வந்து பால் ஆக்கும். எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்றுற கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஏறிட்டுன்ற வால் கூடன்னு சொன்னால் ஆட்டி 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 மேலே கொண்டு போகும். இந்த பாருங்கள், இந்த நான் வெட்டிட்டேன்டா இதை உண்டா ஜாயின் பண்ணுறதுக்குரிய மாதிரி. இந்த பார்த்தீங்கன்னா மூண்டை உண்டா வச்சு வா இது வால் வெட்டிட்டேன்டா. இந்த வாலை வந்து ஒரு சைடில் வந்து குளிப்போம். இந்த சைட்
அந்த அந்த ஓட்டை.
இந்த சைடில் இல்லை, இதுதான். இதுக்குள்ளே வந்து காற்று பிடிக்க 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 மேலே ஏற்றும். அதில் வந்து அதை ஒட்டாமல் இதில் ஒட்டும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பால் வந்து செட் பண்ணிட்டேன். இதில் ஒரு செல்லோ டைப் ஒன்று அடிச்சு விடுவோம். பால் வந்து செட் பண்ணிவிட்டு இதை வந்து அங்கால இங்கால அந்த இது செய்து போயிடாமல் நம்ம வந்து சுற்றி வந்து ஒரு செலோ டைப் அடித்து விடுவோம். சாரி, இந்த அமைப்பை பாருங்கள். இப்போ நாங்கள் ஒட்டினது பிறகு இந்த அமைப்பை பாருங்கள். இது கொஞ்சம் இங்கே வந்துட்டு இந்த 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 அமைப்பை பாருங்கள். நாங்கள் வந்து இதை வந்து லூஸ் பண்ணி விடுவோம். சரி, பரவாயில்லை. இப்போ வந்து வரக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ சரி, இந்த அளவுக்கு இருக்குது. நாங்கள் வந்து அடுத்த இன்னொன்று இருக்கு. இப்போ இதை காட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பட்டத்தை. இந்த அப்படி பட்டம் ரெடி ஆகிட்டு இந்த பட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறேன், க இதை ஒன்று கட்ட வேணும். கட்டினா தான் வந்து அது வந்து மேலே ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். இதே இந்த நூல் ஒரு அளவில் எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த அளவில் நூல் எடுத்துட்டு நாங்கள் வந்து இதில் ஒரு முடிச்சு இது வந்து எப்படி சொல்கிறேன், பழகி விழுந்துடாத அளவு கட்டுங்க. இதான் வந்து முக்கியமான முடிச்சு. பார்ப்போம். வழுகாதானே இன்னும் ரெண்டு சுற்றி சுற்றிடும். இன்னும் ரெண்டு ரெண்டு சுற்றி சுற்றி முடிச்சு போட்டுட்டேன்னு. ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து நான் வந்து இதில் கட்டுறேன். இதில் கட்டுனா தான் வந்து இதை வந்து அப்படி ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இதை கட்டிட்டு இதை பே வந்து பேலன்ஸ் பண்ணணும். இங்கே நாங்கள் ஏற்றும் போது ஏற்றுறோம். இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நான் இதை இப்போ கட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. கட்டிட்டு இருந்தா இருக்குது. இதெல்லாம் கட்டும்போது இந்தா இருக்குது. இது வந்து இதை பார்த்தீங்கன்னா இங்கே முன்னே போகக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து பின்னுக்கு இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாரம். அப்போ இங்கே வந்து என்னத்தை இதை கிழிச்சு கொண்டு போகணும். என்ன காற்றை கிழிச்சு கொண்டு அப்படி மேலே போகிற மாதிரி, அப்படி காற்றை கிழிச்சு கொண்டு அப்படியே மேலே போகிற மாதிரி இருக்கணும். பிறகு நாங்கள் நூலை கால் அந்த நூலை எடுத்து நாங்கள் தேவைக்கேற்றாற் போல் ஒருத்த கட்டணம்னு பார்த்து கட்டி விட்டோம்னா சரி. உங்களுக்கு வேஸ்ட்டான இந்த பொலித்தீனியல் இருந்தால் வேஸ்ட்டான பொலித்தீனியலை பார்த்து கட்டுங்க. அப்படி இல்லைன்னா லஞ்ச் ஷீட் கடையில் போய் ரெண்டு ரூபா அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு ரூபா தான் வருமோ, அதை வந்து வாங்கிக்கொள்ளுங்க. வாங்கி வந்து நீங்கள் பாவிக்கலாம். நல்லா முடிச்சு இதில் போட்டுருவோம். இப்போ காற்று இல்லை, வாங்க ட்ரை ஒன்று கொடுத்து பார்ப்போம். வாங்க பட்டம் கட்டுற சரி, இந்த பட்டத்தை கட்டிட்டோம். இந்த பால் வந்து என்னத்துக்குடா அந்த வந்து பல பேர் ஏன்னா நானே நினைச்சிருக்கேன் என்னத்துக்குடா இந்த பால் சேரவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த பிற்பாரம் இந்த இருக்குது. இது இப்போ நாங்கள் வந்து ஏற்றும் போது இந்த காற்று வந்து வந்து இங்கே பிடிக்கும். இங்கே பிடிக்கும்போது இவர் வந்து ஏறும். ஏறக்குள்ள இந்த இப்படி சின்ன ஒரு ஆட்டத்தோடு தான் வந்து இந்த பட்டம் வந்து ஏறும். ஏறக்குள்ள இந்த பால் வந்து தான் வந்து இதுக்கு வந்து இந்த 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 பட்டம் போடுறதுக்கு வந்து ஒரு ஊன்று கோலாக வந்து இருக்கிறது தான் இந்த பட்டம். இது இந்த பாலம் ஆட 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 இங்கே வந்து பிற்பாரம் தானே, இங்கேயும் பாரம், இந்த பார் இந்த பாரத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்குரிய மாதிரி இந்த பால் இருக்கிறதோட வந்து இந்த வால் இப்படி இப்படி ஆட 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 தான் இந்த இந்த பட்டத்தை வந்து இப்படி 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 ஏற்று மேலே ஏற்றி வந்து இந்த இந்த பால் இல்லாமல் தனியாக வேணும்டா ஏற்றி பாருங்கள். இந்த பட்டம் வந்து எப்பயும் வந்து நம்ம நினைச்சு உயர்றதுக்கு வந்து ஏறாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து செய்து கொண்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வந்து இந்த பட்டத்தை வந்து ஏற்றி பார்ப்போம், எப்படி ஏறுதுன்னு சொல்லி, எப்படி சக்ஸஸாக வந்து இது வந்து ஏறுதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா விளாங்க ஒரு சின்ன காற்று கொஞ்சம் சுப்பம் கூட இல்லை. இந்த இல்லை அந்த தென்னையில் உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன்.
இல்லாட்டி கொஞ்சம் காற்று கொஞ்சம் காற்று இருந்தாலும் நாங்கள் வந்து பட்டத்தை வந்து விடலாம். ஆனால் கொஞ்சம் காற்றுல பார்ப்போம். காற்று வந்து இருக்கிற டைம் வந்து நான் வந்து விட்டு காட்டுவேன். அந்த மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன அசைவு கூட இல்லை. இந்த இல்லாட்டி என்ன என்ன அசைவு அசைவு பாருங்கள், ஒரு சின்ன ஆட்டம் கூட ஆடுதில்லை.
சூப்பரா இருக்கா? இல்லாட்டி காக்காவா இருக்கா? இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பேசுங்க.
இங்கே
பாய் பாய்.
பட்டம் வந்து பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
ஆ, அப்போ அப்பாவுக்கு என்ன சொல்ல போகிறேன் பட்டம் செய்து வந்ததுக்கு?
அண்ணா Very good.
Very good. Ah, very good.
Very good.
அப்போ thank you சொல்கிற இல்லையா?
Thank you.